அனைவருக்கும் என்னுடைய மதிய வணக்கம் நமது மே தின விழாவுக்கு நம்முடைய அழைப்பை ஏற்று இந்த மேடைக்கு வரைக்கு தந்திருந்த சகோதரர் டிஎஸ் தியாகராஜன் அவர்களுக்கும் தற்போது பெங்களூருந்து விமானத்தில் வந்து கொண்டிருக்கிறேன் வந்து உங்களோடு இணைகிறேன் என்று உறுதியளித்துள்ள சகோதரர் திரு விஷால் அவர்களுக்கும் அதுபோன்றே மணாலியிலிருந்து விமானத்தில் வந்து கொண்டிருக்கின்றேன் முடிந்தால் வந்து இணைகிறேன் என்று உறுதி அளித்துள்ள சகோதரர் திரு சரத் இந்த விழாவில் கலந்து கொண்ட என்னுடைய மனைவி திருமதி கே ரோஜா அவர்களுக்கும் நம்முடைய வாழ்நாள் கடவான பிஎஸ்ஐ மற்றும் இஎஸ்ஐ பிஎஃப் மற்றும் இஎஸ்ஐ நமக்கு கிடைக்க சில வழிவகைகளை நமக்கு கற்றுத்தந்த இஎஸ்ஐயோடைய டெப்புடி டைரக்டர் திரு ரமேஷ்குமார் அவர்களுக்கும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டுள்ளேன் நேரம் எப்போது ஓய்வாக கிடைக்கின்றதோ அப்போது வந்து கலந்து கொள்கின்றேன் ஐந்து மணி வரை உங்கள் நிகழ்ச்சி இருக்கிறது ஏதோ ஒரு நேரத்தில் வந்து கலந்து கொள்கின்றேன் என்று தகவல் அனுப்பியுள்ள நம்முடைய தொழிலாளர் துறை அமைச்சர் திரு சி வி கணேசன் அவர்களுக்கு சம்மேளனத்தின் சார்பிலே பாராட்டுகளை சகோதரர் திரு ராதாரவியா சார் அவர்களுக்கும் திருச்சியிலிருந்து வாழ்த்துக்களை அனுப்பியுள்ள பூச்சி தமிழ் குமரன் அவர்களுக்கும் கலந்து கொண்டு சிறப்பித்த கலைப்பிரி தானுஜி அவர்களுக்கும் கலந்து கொண்ட சுஜாதா விஜயகுமார் அவர்களுக்கும் சகோதரர் திரு சிவா அவர்களுக்கும் சகோதரர் தனஞ்சயன் அவர்களுக்கும் எங்களுடைய கனவு திரைப்படத்தை நினைவாக்கிய திரு பி சி ஸ்ரீராம் அவர்களுக்கும் வருவதாக உறுதியளித்துள்ள திரு சந்தோஷ் நாராயண் அவர்களுக்கும் வாழ்த்து விடைபெற்ற அவர்களுக்கும் லலித்குமார் அவர்களுக்கும் எங்களுடைய சகோதரர்கள் திரு பி வாசு அவர்களுக்கும் உதயசங்கர் அவர்களுக்கும் ஜாகோ தங்கம் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து சங்க நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் சம்மேள நிர்வாகிகளுக்கும் என்னுடைய முறையான முதற்கண் நன்றி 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 எப்படி வந்து ஒரு விசிட்டிங் கார்டோ அதுபோல நான் ஒரு விசிட்டிங் கார்டு தான் இந்த நிகழ்ச்சி நடைபெறற்கு நான் வந்து ஒரு விசிட்டிங் கார்டு தான் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுவது என்றால் வந்திருந்து வாழ்த்தி அனைத்து விருந்தினர்களும் அது போன்றே நமது இருபத்தி மூன்று சங்கத்தைச் சேர்ந்த உறுப்பினர்களும் நிர்வாகிகளும் சம்மேள நிர்வாகிகளும் இவர்கள் இல்லை என்றால் இந்த விழா இல்லவே இல்லை அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அனைவரின் முகமாகவே நான் இந்த விழாவை நடத்த நான் ஒற்றுக்கொண்டேன் செல்வமணியை பாராட்டுகிறேன் என்றால் அது அனைத்து உறுப்பினர்களும் அனைத்து நிர்வாகிகளும் சேரும் என்பதை நான் தயவு இந்த மேடையில் சொல்ல விரும்புகிறேன் ஏன்னா அவங்க இல்லைன்னா இந்த ஃபங்க்ஷன் இல்லை அப்போ எல்லா புகழையும் நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை என்னுடைய சக தோழர்களும் சக நிர்வாகிகளும் சக உறுப்பினர்களும் சேர்ந்து இந்த விழாவை நாங்கள் நடத்திருக்கோம் நாங்கள் வந்து முதல்ல எஸ்பிஎம் சாரை வந்து கூப்பிடலாமா நினைச்சோம் கூப்பிடும்போது சொன்னாரு சாருக்கு உடம்பு சரியில்லை அவர் வாழ்த்துறை மட்டும் வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒரு ஃபோன் மட்டும் பண்ணோம் ஆனா இந்த வயதிலும் இந்த விழாவில் வந்து எங்களை வாழ்த்த வந்திருக்கின்ற உண்மையாவே வந்து அவர் பார்ப்பேன் நான் பார்ப்பேன் எதிர்பார்க்கவே இல்ல சார் வருவாங்க எதிர்பார்க்கவே இல்லை என்ன கூப்பிட்டு சொல்ல முடியும் சொல்லும்போது எனக்கு ரொம்ப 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 வந்து எல்லாரும் வந்ததை விட உங்களுடைய வருகை எங்களை மிகச் சிறப்பித்தது மேதின விழா நமக்கு மூன்று விஷயங்களை வந்து நினைவுபடுத்துறதுக்கு இல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்கணுங்கிறதுக்காக தான் இது எல்லாரும் வந்து என்னை ப்ரொடியூசர்ஸ் பாராட்டும் போது எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் பயமாக இருந்தது ஏன்னா எங்கள் ஃபெஃப்சி மீட்டிங் நடக்கும்போதே சொல்லுவாங்க சார் நீ ஃபெஃப்சி பிரசிடென்ட் மாதிரி இல்லை ப்ரொடியூசர் கவுன்சில் பிரெசிடென்ட் மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்கன்னு நீங்கள் வேற என்ன ஏதாவது பாராட்டினீங்கன்னா எங்க ஆளுங்க நினைப்பாங்க அடடா இது உண்மைதான் போலது அப்படின்னு அதனால வந்து நான் வந்து என்ன என்னோட மனைவி சொன்ன மாதிரி ஒரு முப்பது முப்பத்தஞ்சு ஆச்சு நான் வரும்போது நான் உங்களை மாதிரி தான் நானும் வந்து சென்னைக்கு வரும்போது கோடம்பாக்கத்திலேருந்து வடபணி எடிட்டிங் ஸ்டுடியோ போகிறதுக்கு இருபத்தைந்து காசு வா இல்லாத ஒரு சூழ்நிலையில் ஏழ்மையின் சூழ்நிலையில் நடந்து தான் நான் வந்துட்டுருக்கேன் கோடம்பாக்கம் ஸ்டேஷனில் இறங்குனா வடபணி வந்து ஏ வாகி ஸ்டூடியோவில் எங்களோட எடிட்டிங் ரூம் அதுக்கு பெரும்பாலும் நடந்து தான் வந்திருக்கேன் ஆனால் இன்றைக்கி ஒரு வசதியோட நல்ல குடும்பத்தோட சொசைட்டியில் மரியாதையோட உங்கள் எல்லோரோட அன்பை பெற்றவனாக இருக்குன்னா அதுக்கு காரணம் என்னோடய உழைப்பு மட்டும் இல்லை என்னோட பணிபுரிந்து அனைத்து தொழிலாளர்களும் தான் இதற்கு காரணங்கள் தான் நான் வந்து நெஞ்ச முழுக்க நான் வந்து அப்போ என்னால் ஆனால் ஏதாவது உதவி என்ன பண்ணலாம் அப்ப இவர்கள் வந்து எஜுகேட் பண்ணும் ஏன்னா சினிமா வந்து மாறிட்டே இருக்கு மாறுகின்ற சினிமாவுக்கு நம்ம மாத்திக்கலன்னா சினிமா நம்மளை புறம் தள்ளிட்டு போயிட்டே இருக்கும் ஃபிலிமில் இருந்தது ஃபிலிமில் இருக்கும்போது அது வந்து டிஜிட்டல் மாறுது அப்ப நிறைய என்னுடைய என் கூட பணி சொல்கிறேன் சொல்றேன் சார் டிஜிட்டல் ஒர்க் பண்ணோம் என்னோட டெடிட்டர் எதுவும் சங்கர் அவர் இப்போ இல்லை அவன்கிட்ட சொல்கிறேன் டேய் டிஜிட்டல் இது பண்ணுறாங்க செல்லமணி அதெல்லாம் மாட்டான் ஒரு அஸ்டண்டை வச்சுக்கலாம் காலம் மாறும்போது டிஜிட்டல் மொத்தமாக வந்து அவனை ஓரம் கட்டிடுச்சு அப் நான் அசோக் மேத்தாவில் இருக்காங்க அசோக் மேத்தாவில கூட ஒர்க் பண்ணும்போது அவர் டிஜிட்டலில் கன்வெர்ட் ஆகிறாரு அவர் எனக்கு ஐடியா கொடுக்குறாரு சொல்லமணி நம்ம வந்து டிஜிட்டல் கன்வெர்ட் ஆகலான்னு நான் தான் ரெண்டாவது படம் இந்த டிஜிட்டலில் தமிழ் சினிமாவில் வந்து எடிட்டிங் பண்ண ரெண்டாவது படம் என்னோட படம் தான் அவருக்கு அது எடிட்டர் அப்போது நானும் அவரும் அதில் கன்வெர்ட் ஆகலன்னா அங்கேருந்து நாங்கள் காணாமல் போயிருப்போம் அப்போ முதல்ல வந்து தெருக்கூத்தா இருந்த சினிமா மேடை நாடகமாக மாறுச்சு அப்போ தெருக்கூத்தி வந்து கொஞ்சம் காணாமல் போயிடுச்சு மேடி நாடகமாக இருந்த சினிமா மேடை நாடகமாக இருந்த கலை வந்து மறுபடியும் சினிமாவாக மாறும்போது ரெகுலராக வந்து எவ்வரி சாட்டர்டே சண்டேல வந்து ட்ராமா போட்டுருந்த இதிலும் காணாமல் போயிட்டாங்க சினிமா வர ஆரம்பித்தது ஆனால் அதே நடிகர்கள் தான் இருக்காங்க மேடையில் நடித்த நடிகர்கள் தான் இருக்காங்க அன்றைக்கி நாலு யூனியனாக இருந்தது இருபத்தி நாலு யூனியன் தேவைப்பட்டுச்சு இன்னைக்கு இப்போ இருபத்தி நாலு யூனியனாக வந்துட்டுருக்கு இப்போது அடுத்த ஸ்டேஜுக்கு சினிமா வந்திருக்கு இதில் யாரும் இல்லாமல் படம் எடுக்கலாம் எல்லோரும் வச்சுக்கிட்டு படம் எடுக்கலாம் அடுத்த லெவலுக்கு நம்மளை எல்லாரும் நம்ம தயார்படுத்திக்கணும் இன்னைக்கு உலகத்தில் ரொம்ப டிமாண்ட் எது தெரியுங்களா பணம் இல்லை தொழிலாளி தான் இன்னைக்கு உலகத்தில் ரொம்ப டிமாண்டாக இருக்கும் தொழிலாளி தான் அந்த உண்மை நமக்கு தெரியல முதல்ல அந்த உண்மை நம்ம தெரிஞ்சுக்கணும் நாம எவ்வளோ முக்கியமானவங்க எங்க நம்ம வந்து பின்னாடி போய்டுவோம்னா வளர்கின்ற தொழில நம்ம நாம் வந்து அப்டேட் பண்ணிக்கலாம் அது எதுவா ஒன்றாலும் இருக்கட்டும் டைரக்ஷனாக இருக்கட்டலாம் சினிமாட்டோகிராஃபியாக இருக்கலாம் எடிட்டிங்காக இருக்கலாம் சாப்பாடு போடுறதா இருக்கலாம் சாப்பாட்டு தட்டை வந்து க்ளீன் பண்ணுறக்கூடாது இருக்கலாம் ட்ரைவிங்காக இருக்கலாம் இல்லை லைட்மேனாக இருக்கலாம் டெக்னீஷியனாக இருக்கலாம் மேக்கப்பாக இருக்கலாம் டான்ஸாக இருக்கலாம் ஃபைட்டாக இருக்கலாம் எது ஒன்றாலும் இருக்கலாம் ஆனால் அப்டேட் ஆகிட்டே இருக்கு நம்ம வந்து நான் புலன் விசாரணை எடுக்கும்போது இந்த வசதி இருந்தால் நான் நிச்சயமாக இந்த சினிமா தமிழ் இங்கிலீஷ் சினிமா மாதிரி எடுக்கணும்னு நினச்சேன் ஆனால் இங்கிலீஷ் சினிமாவே எடுத்திருப்பேன் இந்த வசதி அப்போ இருந்திருந்தா அப்போ உங்களுக்கு இப்போ இந்த வசதி கிடைச்சிருக்கு இப்போ இருக்கிற டைராக்டர்ஸுக்கு டெக்னீஷியன்ஸுக்கு அளப்பரிய வசதிகள் கிடைச்சிருக்கு அதை நாம் பயன்படுத்திக்கிட்டோமா நிச்சயமாக நம்மளை யாரும் இந்த இடத்துல அசைக்க முடியாது அது மட்டும் இல்லாமல் சினிமா யாருக்கு சொந்தம்னு நினைக்கிறீங்க நீங்கள் ப்ரொடியூசர்ஸுக்கா நிச்சயமா இல்லை நிச்சயமாக இல்லை தமிழ் சினிமாவில் முப்பது நாற்பது வருஷம் இருக்கிற ப்ரொடியூசர்ஸ் யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இப்போ தியாகராஜன் சார் இருக்காரு சிவா சார் இருக்காங்க இது மாதிரி சில சில கம்பெனிஸ் இருக்கு தானு சார் இருக்காங்க அதாவது விரல் விட்டு எண்ணக்கூடிய ப்ரொடியூசர்ஸ் தான் முப்பது நாற்பது வருஷம் இருக்காங்க